நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் செயல்படும் மதன் மோகன் மாளவியா வித்யா கேந்திரா பள்ளியின் முப்பத்தி மூணாவது ஆண்டு விழா பாளையங்கோட்டை கேடிசி நகரில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்வினை தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உலகத்தில் அனைத்து துறைகளிலும் முன்னேறிய நாடாக, முதல் நாடாக அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறோம். மாணவ செல்வங்களே, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரும்போது நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருப்பீர்கள். நீங்கள் அனைவரும் இந்த நாட்டின் சொத்துக்கள். நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும். நீங்கள் உயர்ந்தால் நாடு உயரும் என நெல்லையில் நடந்த பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பள்ளிகளில் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பரிசு வழங்கியும் பாராட்டினார். மாணவர்கள் செல்போன்களுக்கு அடிமையாகி விடாமல் செல்போன்களை ஆக்கப்பூர்வமாக தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும், ஒழுக்கத்தை நேரந்தவறாமை கடைப்பிடியுங்கள். காலையில் எழும்பும் போதும் இரவு தூங்கும் போதும் அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள். பகல் நேரத்தை வீணாக்காதீர்கள் என்றும் உடல் செயல்பாடுகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள் என தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் களக்காட்டில் உள்ள வாழைத்தார் ஏல மையத்தில் நாட்டின் வேளாண் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறு பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கு மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கணேச மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான விவசாயிகள், தொழிற்பயிற்சியாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடியின் உரையை ஆர்வத்துடன் கேட்டனர். தொடர்ந்து கிசான் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு கிடைக்கும் பயன்கள் குறித்து வங்கி அதிகாரிகள், வேளாண் துறை அதிகாரிகள் விவசாயிகளிடம் விளக்கமாக பேசினர். இந்த அட்டையின் மூலம் பயிர்க்கடன், கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு ஆகியவற்றிற்கு கடன் பெற்றுக் கொள்ளலாம் என்றும், பிணை இல்லாமல் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட்ட கடன் தற்போது இரண்டு லட்சமாகவும், பயிர்க்கடன் மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் எடுத்துக் கூறினர். நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்ட இளைஞர்களுக்கு அரிய வாய்ப்பாக இளையோர் பாராளுமன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். இதற்காக ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என மாவட்ட இளையோர் அலுவலர் ஞானச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஞானச்சந்திரன் மாவட்ட நேரு யுவகேந்திரா அலுவலகத்தில் வைத்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் நேரு யுவகேந்திரா சங்கதன் சார்பில் ஒவ்வொரு வருடமும் தேசிய இளையோர் பாராளுமன்ற போட்டி நடைபெற்று வருகிறது. இது இந்திய இளைஞர்களின் குரலுக்கான ஒரு முக்கிய மேடையாக விளங்குகிறது. கடந்த ஆண்டு ஆன்லைனில் நடைபெற்ற இப்போட்டி இந்த ஆண்டு நேரடியாக நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயது வரை உள்ள இளைஞர்கள் பங்கேற்கலாம். மாவட்ட அளவிலான போட்டிக்கு வளர்ந்த பாரதத்திற்கான அடித்தளம் என்ற தலைப்பிலும், மாநில அளவிலான போட்டியில் எழுபத்தி ஐந்து வருட இந்திய அரசியலமைப்பு உரிமைகள், கடமைகள், முன்னேற்ற பயணம் என்ற தலைப்பிலும், தேசிய அளவிலான போட்டிக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல், ஜனநாயகத்தை எளிமைப்படுத்துதல், முன்னேற்றம் மற்றும் நிலைத்தன்மை என்ற தலைப்பிலும் பேச வேண்டும். மாவட்ட அளவில் நூற்றி ஐம்பது இளையோர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதில் பத்து வெற்றியாளர்கள் மாநில அளவுக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். மாநில அளவிலிருந்து முதல் மூன்று இடங்களை பெறுபவர்கள் தேசிய போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். இதில் கலந்து கொள்ள மை பாரத் போர்ட்டலில் ஆன்லைனில் பதிவு செய்து ஒரு நிமிட வீடியோவை மை பாரத் போர்ட்டலில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும், மாவட்ட அளவிலான போட்டி நெல்லை சந்திப்பு மாதித்தா இந்து மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெறும் எனவும், இதில் நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்ட இளைஞர்கள் கலந்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.
இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பாபநாச சுவாமி கோவிலில் மே நான்காம் தேதி கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதற்காக கால் நாட்டும் வைபவமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் பிரசித்தி பெற்ற உலகம்மை சமேத பாபநாச சுவாமி கோவில் அமைந்துள்ளது. நவ கைலாயங்களில் முதன்மையாகவும் சூரிய ஸ்தலமாகவும் விளங்கும் இக்கோவிலுக்கு தினமும் உள்ளூர் மட்டுமின்றி தமிழகத்தின் பிற பகுதிகள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இங்கு விமர்சையாக நடைபெறும் சித்திரை விசு திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து தாமிரபரணி ஆற்றில் புனித நீராடி சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கலங்கரை என்ற பெயரில் ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மறுவாழ்வு மையம் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடங்கப்பட்டது. இந்த மையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். பாளையங்கோட்டை தூய இஞ்ஞாசியர் கல்வியியல் கல்லூரியில் பாரம்பரிய உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று பாரம்பரிய மற்றும் சத்தான உணவுகளை தயாரித்து காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்த திருவிழாவில் நூற்றி எட்டு மாணவிகள் பங்கேற்று இருநூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளை தயாரித்து மக்களின் பார்வைக்காக வைத்திருந்தனர்.